நண்பர்களே, இன்றைய தினம் ஆர்டிஸ்ட் கலை வடிவத்தை வந்து மனதுக்குள் தேக்கி அதை மக்களுக்கு எடுத்து சொல்லும் அற்புதமான ஒரு சமூக கால பயணத்தை சென்று கொண்டிருக்கும் அருமை நண்பர் சீராளன் ஜெயந்தினோடு ஒரு உளவியல் சந்திப்பு. சார், உங்களுடைய ஆர்ட் அப்படிங்கிறது ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றி அதனுடைய கலர், அதாவது வண்ணம் சார்ந்த ஒரு தொடர்பை வந்து உலக மக்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதுல வந்து உங்களுடைய கலையுடைய கலாச்சாரம் அல்லது கலையினுடைய பிரதிபலிப்புன்னு எதை மையப்பொருளாக வச்சிருக்கீங்க?
பொதுவா ஆ பொதுவான மையப்பொருள் அப்படின்னு சொன்னா, ஒரு சமூகம் சார்ந்தது தான். அ சமூகத்தில் அ இப்போ ஒரு எழுத்தாளர் வந்து சமூகத்தில் நடக்கிற அவலங்களை எடுத்து வந்து அத ஒரு கதையா எழுதி, அது குறித்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்த முயற்சி பண்றாரு இல்லையா? அதே மாதிரி தான் சமூகம் சார்ந்த சிந்தனைகள தான் நான் வந்து என்னுடைய ஓவியங்கள சொல்லணும்னு நினைக்கிறேன். இது இன் ஜெனரல். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அப்பப்போ ஆ முதல்ல இந்த ஆ பெண்ணிய விடுதலை, ஆ பெண்களுக்கு நேர்கிற துயரங்கள், இது இதுதான் நான் மொத முதல்ல செஞ்ச அ ஓவியங்கள். ஆ ம் என்னன்னா, நான் வந்து கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்துட்டு இப்போ தான் ரிட்டயர் ஆயிருக்கேன். So self taught artist, properly ட்ரெயின்டோ, எஜுகேட்டடோ கிடையாது ஆர்ட்ல. ஸோ நான் செல்ஃப் டாட்டு, நான் எனக்கு தெரிஞ்சத நான் பண்ணிட்டுருக்கேன். இதில வந்து என் ஓவியம் மூலமா ஏதாவது ஒரு செய்திய, நான் கண்டறிந்த செய்திய சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Very good. இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் தெரியும் சார். ஒரு பெண்ணை பற்றி ஒரு சிந்தனையாளரா, ஒரு கவிஞரா, தமிழ் ஆர்வலரா, ஒரு வர்ண கலவியை வந்து வெளிப்படுத்தக்கூடியதா பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு பெண்ணினுடைய பாதிப்பு உங்களுடைய மனசுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தூண்டலை உருவாக்கியிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்படி ஏதாவது அந்த பெண்ணியம் சார்ந்த தூண்டலோ அல்லது ஒரு பாதிப்பினுடைய அந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகளையோ நீங்கள் சந்தித்திருந்தா,
இல்ல, அதாவது அ ஒரு குறிப்பிட்ட பெண்ணுன்ற அ நமக்கு நெருக்கமான, இல்ல நம்ம நேரடியா பாதிக்கப்பட்ட செய்திகள் எதுவும் கிடையாது. பொதுவாவே எனக்கு வந்து நம்ம செய்திகள்ல கேள்விப்படுற பெண்களுக்கு நேர்கிற அவலங்களே வந்து என்னைய பாதிக்கிறதா தான் இருக்கு.
அப்படி வந்து ஏதாவது ஒரு குறிப்பான ஒரு விஷயம் மனசுக்குள்ள சுருக்குன்னு குத்திக்கிட்டே இருக்குதுங்கிற மாதிரி ஏதாவது?
ஆ. அது நெறைய சொல்லலாம். அதுல ரொம்ப பாதிச்சது வந்து அந்த நிர்பயா. அ டெல்லியில நடந்த அப்பதான் நான் எனக்கு ரொம்ப அ பாதிக்கப்பட்டேன் நானு. அ அப்போ அந்த நிர்பயா மேட்டர் ஏன் இப்படி நடக்குது? தொடர்ந்து இந்த மாரி பாலியல் வன்கொடுமைக்கு ஏன் பெண்கள் ஆளாகிட்டே இருக்காங்க? அப்படின்னு யோசிச்சுக்கும்போது, அது வந்து தி ஆட்டிட்யூட் ஆஃப் மென் அப்படிங்கிறது தான் வந்து அது பயாலஜிக்கலாவோ, சைக்காலஜிக்கலாவோ வந்து இந்த ஆட்டிட்யூட் மென்னோட இன் ஜெனரல் சொல்றேன். ஆ உடனே நான்லாம் அப்படி இல்ல அப்படின்னு சில பேர் சொல்ல வாய்ப்பு இருக்கு. அ பொதுவா ஓவராலா சொல்லணும்னா, மென்னோட ஆட்டிட்யூட் பிசிக்கலி அண்ட் மென்டலி வந்து பெண்கள் பெண் பெண்கள் குறித்தான பெண்களை நோக்குகிற விஷயங்கள்ல அது எப்பயுமே ஒரு ஒரு பசியோடையே தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது என் என்னுடைய அனுமானம். ஸோ அந்த எண்ணத்து அந்த எண்ணத்தை நம்ம வந்து வளர்ச்சி அடைகிற ஒரு சமூகம், நாகரிகம் அடைகிற ஒரு சமூகம், அந்த மாதிரி எண்ணங்களை சப்சைட் பண்ணணும் அப்படிங்கிற அப்படிங்கிறத நம்மளோட முயற்சிகள். இந்த நாகரிகத்தை டெவலப் பண்றதுனுடைய முயற்சிகள் வந்து இந்த மாதிரியான எண்ணங்களை குறைக்கிறதுக்காக பயன்படணும். ஆனா சுத்தி சுத்தி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அதை தூண்டி விட்டுக்கிட்டே தான் இருக்கு. இப்ப இன் லார்ஜ் பாத்தீங்கன்னா மீடியா, சினிமா, இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்தா சினிமாவில் பார்த்தீங்கன்னா கதாநாயகனும் ஒரே வேலையை செய்கிறான், ஹீரோ வில்லனும் ஒரே வேலையை தான் செய்கிறான். ஆஹ் என்ன கதாநாயகன் வந்து அவ சமூகத்தோட செய்யற அந்த பாடியை எக்ஸ்போஸ் பண்ற, ஃபீமேல் அனாட்டமியை எக்ஸ்போஸ் பண்றத வந்து கதாநாயகன் வந்து அந்த கேர்ளோட சம்மதத்தோட செய்யறான், வில்லன் வந்து சம்மதம் இல்லாம செய்யறான்.
வெரி குட், அருமையான சிந்தனை.
ஏன் ஏன்னா இதை வந்து ஆஹ் இதை என்னுடைய ஒரு முக்கியமான பெயிண்டிங்ல வந்து ரெண்டு கலர் மட்டும் வச்சு, ஒரு கலர் ப்ளூ, ஒரு கலர் ரெட்டு வச்சு இந்த ரெண்டு கலருக்குள்ள அந்த பெயிண்டிங்கை பண்ணியிருந்தேன். அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது.
Very good. ஒன்று அமைதியான முறையில் அந்த பெண்ணை அணுகுதல், இன்னொன்று ஆத்திரமான முறையில் அந்த பெண்ணை அணுகுதல். ஆனால் அணுகுதல்ங்கிற ஒரு ஒரு பொதுவான ஒரு மையப்பொருள் எல்லா இடத்துலையும் இருக்கு.
மை அந்த இதுல இருக்கு. இது சினிமா, இந்த மீடியா, இந்த விஷுவல் மீடியா வந்து அதனுடைய குறிக்கோளே வந்து இது அந்த அனாட்டமியை எக்ஸ்போஸ் பண்றது புரியுதுங்களா?
ம் ம் ம்
அதற்கு அவங்களுக்கு கதைகள் தேவைப்படுது, காரண காரியங்கள் தேவைப்படுது, அவ்வளவுதான். இன் டோட்டல் வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்றாங்க.
ம் அதாவது அடிக்கடி சொல்லுவாங்க ஒரு சதை வியாபாரம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, கதை வியாபாரம் தான் பண்றாங்க. ஆஹ் இது அப்படின்ட்டு ஒரு ஒரு ஃபீல்டுலையுமே அந்த ஹராஸ்மெண்ட்டை பற்றி நான் சர்ச் பண்ணும்போது என்னென்ன ஹராஸ்மெண்ட்ஸ், உமன் ஹராஸ்மெண்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கும்போது இது இந்த விஷுவல் மீடியா ஒன்று மாட்டுச்சு. அப்புறம் இந்த ஹராஸ்மெண்ட் ஆஃப் இன்டிமெசின்னு ஒன்று பார்த்தேன்.
ம்
ஆஹ் அதாவது இன்டிமேட்டாக இருக்கிறதன் மூலமாக எப்படி அந்த அப்ரோச் பண்ணி அதை எப்படி கரப்ட் பண்ணி அந்த பெனிஃபிட் எப்படி அணை அடைகிறது அப்படின்ட்டு ஹராஸ்மெண்ட் இன்டிமசின்னு ஒன்று இருக்கு. ஆஹ் அப்புறம் வந்து உம், எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கு. ஒரு ஒரு சேவலா இருந்தாலும் ஆஹ் பல கோழிகள் தேவைப்படுது.
ம்
இதெல்லாம் நான் ஓவியத்துல வரைஞ்சிருக்கேன். எல்லா ஓவியத்துக்கும் காமனான ஒரு ஒரு இது வச்சிருக்கேன். என்னன்னா, நம்ம குடுமியான் மலையில சிற்பங்கள் பார்த்துருக்கீங்களா? குடுமியான் மலையில அங்க ஒரு ஒரு ஆறு அடி ஏழு அடி உயரமான ஒரு பெண் சிலை இருக்கு.
இன்னும் போகல.
அவ்வளவு உயரமான நியூடு, ஒரு முழு நிர்வாண பெண் சிலை இருக்கு அங்க. அந்த சென் அந்த சிலையினுடைய பீடத்துல வந்து நிறைய ஆண்கள், சின்ன சின்னதா ஒன்றரை அடி ஒன்றரை அடி உயரத்துல ஆண்கள் இருக்கு.
ம்
அதுல வந்து அந்த லஸ்ட் இந்த மூஞ்சில தெரியுது, அந்த ஆண்களோட மூஞ்சில அந்த பெண் சிலை இருக்கு.
ம்
இந்த கீழே இருக்க அந்த இடம் அவ்வளவு பிரமாதமா அந்த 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 பெண்ணை பார்த்து இழுக்கிறதுன்னு சொல்லுவோம் பாருங்களேன், அதுல அவ்வளவு அழகா அதுல அந்த சிலையில இருக்கு.
ஆமா.
ஸோ அந்த ஒரு முகத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நான் சொன்ன இந்த எல்லா ஓவியத்திலையும் அங்கங்கே வச்சிருக்கிறேன். இந்த ஓவியம் அதுலேயே கண்டினியூ ஆகும். ஸோ இந்த சீரீஸ் அப்படின்னு சொல்கிறது.
உண்மையிலே வந்து மிக்க மகிழ்ச்சி சார். எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய உளவியல் சார்ந்த ஒரு சந்திப்பை நாங்கள் உங்களோடு நிகழ்த்தியிருக்கிறோம். உங்களுடைய சேவை மென்மேலும் வளரட்டும். நீங்கள் சமூக பார்த்த கருத்துக்களை வந்து காலத்தால் அழியாத ஓவியங்கள் மூலமாக நீங்கள் பதிவு பண்ணுறீங்க. நிச்சயமாக வெற்றியடையும் என்று எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் சார்பாக வாழ்த்துகிறோம் சார்.
நன்றி. Thank you.